திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானா தத்தன தத்தன தானா தத்தன தத்தன தானா தத்தன தத்தன தனதான. ஆலா லத்தையழுத்திய வேல்போல் நற்குழையை பொருதாகாரை தொடர் கைக்கெனும் விழியாலே. ஆலா மற்றவர் சுற்றிட மீளா மற்றலை இட்டறிவார் போக செயல் விச்சைகள் விலை கூறி கோலா லக்கணமிட்டு வராதார் நெக்குருக பொருள் கூறாகப் பெருள் நிற்கவும் இலதானார். கூடா நட்பு முரைத்திடு கேடா விட்டகல் மட்டைகள் கோமாளத்துயருட்பய முரலாமோ. பாலா மக்கட லிற்றுயில் மாலோர் எட்டு தலைக்கிரி பால்பார் வைக்கள விட்டுமை உறுபோதிர் பார்மேலிக்கனுடற்பொறியாய் வீழ சுடும் வித்தகர் பாலா பத்தரிடத்தியல் பயில்வோனே. மேலாயத்தொடு திக்கடை மேவார் வெற்பொடரக்கரை வேர் மாலப் பொருதிட்டொளி விடும் வேலா மேனாடற் சிறை விட்டருள் மீளா விக்கிரமத்தொடு வேதாவைச் சிறையிட்டருள் பெருமாளே.